சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் வட்டம் கோவில் குளங்கிற கிராமத்தில் முற்கால பாண்டியர்கள் கால சிவன் கோவில் ஒன்று இடிந்த நிலையில் திருமேனிகள் சிதைவுற்ற நிலையிலும் இருந்தது. இது பற்றின தகவல் கோவை அரண்பணி அறக்கட்டளைக்கு கிடைச்சது. இந்நிலையில் நேரில் போயிட்டு அந்த உடைஞ்ச திருமேனிகளுக்கு பதிலாக புதிதாக திருமேனிகள் செய்விக்கப்பட்டு உடனுக்குடனே மேற்கூரை அமைக்கப்பட்டு பீடங்களில் திருமேனிகளை பிரதிஷ்டை செஞ்சு திருமுறைகளில் கயிறு சாற்றி திரிபுவன நாயகி உடனாகி அடைக்கலங்காத்தநாதர் என்ற திருநாமம் கலச பூஜையோட செஞ்சு சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டு ஊர் மக்கள் கையில் ஒப்படைச்சிட்டுன்ற தகவலை தெரிவிச்சுக்கிறோம். இந்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த சிவாலயத்தை புதுப்பிக்கக்கூடிய பணியினை விரைவில் துவங்க இருக்கின்ற தகவலையும் தெரிவிச்சுக்கிறோம். வெட்டவெளியில் இது போல் சிவலிங்கங்கள் தான் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு தகவல் கொடுங்க. அந்த இடத்துக்கு கோவை அரண்பணி அறக்கட்டளை மூலமாக நாங்களே நேரில் வந்து சிவலிங்கத்தை எடுத்து வச்சு பிரதிஷ்டை செஞ்சு ஊர் மக்கள் கையில் கொடுத்துட்டோன்ற தகவலை தெரிவிச்சுக்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
யாவும் சிவாய உடலும் சிவாய உயிரும் சிவாய வேதம் சிவாய கீதம் சிவாய காற்றும் சிவாய ஊற்றும் சிவாய நீரும் சிவாய நெருப்பும் சிவாய மண்ணும் சிவாய விண்ணும் சிவாய ஒலியும் சிவாய ஒளியும் சிவாய பிரணவம் சிவாய பிரம்மம் சிவாய நாளும் சிவாய கோளும் சிவாய சர்வம் சிவாய சகலம் சிவாய சிவாய சிவ சிவாய சிவ சிவ சிவாய ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம.